Welcome to our channel. மோனை வந்து எத்தனை வகை? 7 வகை. அந்த 7 வகையும் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. நான் கொடுத்துருக்க ஷார்ட்கட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து மெமரியில் இருக்கும். ஈ போய் ஒரு கூடை மேலேயும் கீழேயும் முட்டுது, இதான் shortcut. ஈ போய், நான் வந்து போன்ற லெட்டருக்காக போன்னு கொடுத்துருக்கேன். ஈ போய் ஒரு கூடை மேலேயும் கீழேயும் முட்டுது, இதான் shortcut. எல்லாத்துலேயும் உள்ள ஃபஸ்ட் லெட்டர் இதில் இருக்கா? இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு மறந்து போகாது. நம்பர்ஸை வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இணை மோனைனா 1 2, பொழிப்பு மோனைனா 1 3, ஒரு ஊனா 1 4. இது ஆர்டர் ஞாபகம் வச்சுங்க. கூளை மோனைனா 1 2 3. மேற்கதுவாய் மோனை அப்படின்னா இப்போ 1 1 2 3 எழுதக்குள்ள 1 2 3ன்னு எழுதுகிறோமா? மேலே 2 மேற்கதுவாய் அப்படின்னா மேலே உள்ள 2 வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதை விட்டுட்டு 1 3 4. கீழ்கதுவாய் அப்படின்னா கீழே உள்ள 3 வராது, 1 2 4. முற்றுமோனை 1 2 3 4. ஓகே, இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.